தம்பி நல்லா புறா குடிச்சு என்ன?
ஓ மச்சான், இங்க என்ன பண்றா?
யோ, அது ஒண்ணும் இல்லையா, எனக்கு சேர வேண்டிய சொத்து இருந்தது. ரொம்ப நாளாக அதை அளந்து அளந்து எடுத்துடலாம்னு பார்த்தேன். சர்வே ஆஃபீஸுக்கு போனால் பத்திரம் இல்லை, சர்வே கல் இல்லை, ரொம்ப நாளாக இழுக்கடிச்சிருந்தானுங்க. ஒரு வழி என்ன ஏன் கண்டுபிடிச்சிருக்கிறேன்.
இது சர்வே கல்லு?
ஆமாய்யா, இதான் ஏன் சர்வே கல்லு.
ஓ, இது தீவத்தூணியா?
ஓ, உனக்கு தெரியுமா? கவர்மெண்டே சொல்லிருச்சு, இதுக்கு பேர் தான் சர்வே கல், சரியா?
அடங்கொப்பன் தாமிரபரணியில தலைமுழுக.
சரி, உன் நிலம் எங்க இருக்குது?
ஓ பாரு, அங்க தெரியுற ஒரு மஞ்சள் கலர் வீடு, அதுதான் என் வீடு.
அந்த மஞ்சள் வீடு உன் நிலம் இருக்கு.
ஆ, ஆமா.
இங்க இருந்து நீ வந்துட்டு போற. ம் சரி, அப்ப நான் ஒன்று பண்றேன். சேலம் போய் ரெண்டு மாலை வாங்கிட்டு வந்துடுறேன். வீட்டில் தானே இருப்ப? இல்லை, நீ வீட்டில் தான் இருப்ப, அதுக்கும் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். எதுக்கு மச்சான்? இங்க இருந்து ஆந்திர போறதுக்குள்ள நீ எப்படி செத்துருவ? நான் போற முத மாலையா இருக்கட்டும் தான் வேண்டாம். திறந்த மாட்டீங்க போறாடு.
தம்பி, அவன் கிடக்கணும் தம்பி, நம்ம சொத்தை விட்டுறக்கூடாதான். புறா நீ தேப்ப.
காமாலை அந்த கட்சியில இருக்கும்போது நான் நினைச்சேன், நீ ஒரு மாலையை வாங்கிட்டு வந்து போட்டு முடிச்சிட வேண்டியதான்.
இனி எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே.